Sir. Okay. அப்படியே முன்னாடி. Sir. Okay sir.
சிறப்பாக மேலும் இது போன்ற பொதுமக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல் எங்கள் எம்எல்ஏ அவர்கள் எங்கே போனாலும் தன்னுடைய நிலையை வந்து மாற்று கட்சி போனால் கூட அந்த அன்புங்கிறது என்றைக்கு மாறல. எந்த இடத்துல காரில் போனாலும் நிறுத்தி எங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு போகிறீங்க. அதற்கெல்லாம் அவங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் கூட இருக்க நண்பர்களுக்கும்.
இந்த மருத்துவ முகாமிற்கு வருகை தந்திருக்கும் திரு மகாசிவம் எம்எல்ஏ அவர்களுக்கும், திரு அர்த்தனாரி அவர்கள் managing director of Gokulam hospital அவர்களுக்கும் மற்றும் கூடியுள்ள அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மெடிக்கல் கேம்ப் வந்து நம்ம எவ்ரி இயர் வந்து தவறாமல் பிப்ரவரி மாதம் வந்து நடத்தி கொண்டு வருகிறோம். இது வந்து ஒரு ரிச்சுவலாக பண்ணுறது கிடையாது. இது நம்ம நார்மலாக ஒரு மெடிக்கல் கேம்ப் மாதிரி பண்ணுறது கிடையாது. இது வந்து ஒரு விழா மாதிரி கொண்டாடுறோம் நம்ம. இதை வந்து நம்முடைய எம்ப்ளாயீஸ், கெம்ப்ளாஸ்ட் சன்மாருடைய எம்ப்ளாயீஸ் எல்லாருமே எல்லாத்துலேயுமே பங்கு பெற்று வாலண்டியர்ஸ் எல்லாருமே அது நோட்டீஸ் கொடுக்கறதுலேருந்து வீடு வீடாக போயிட்டு எல்லாரையும் பார்க்கறதுலேருந்து எல்லாரையும் பார்த்து இது வந்து ஒரு மக்களுடைய சந்திக்கும் ஒரு வாய்ப்பாக வந்து கருதி தான் இந்த மெடிக்கல் கேம்ப் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லா எம்ப்ளாயிஸுமே இன்றைக்கி எல்லாமே வாலண்டியர்ஸ். இவங்க இன்றைக்கி எல்லாருமே ஹாலிடே இருந்தாலும் இன்றைக்கி வந்து மக்களை வந்து சந்திக்கணும், மக்களுடன் இந்த தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் வந்து இந்த மெடிக்கல் கேம்ப் வந்து நடத்தப்படுகிறது. இந்த மெடிக்கல் கேம்ப் நடத்துறதுக்கு வந்து மிக உறுதுணையாக இருக்கும் கோகுலம் ஹாஸ்பிட்டல். ஸோ இது வந்து நிறைய நிறைய வருஷம் இந்த மெடிக்கல் கேம்ப் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த டாக்டர் அர்த்தனாரி சார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் வந்து உங்கள் எல்லார் சார்பிலையும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த விழாவிற்கு வந்து மெருகூட்டுற மாதிரி நிறைய இப்போ மிஸ்டர் சதாசிவம் மற்றும் மற்ற பெரியவர்கள் எல்லாம் வந்திருப்பது வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு இந்த ஒரு மெடிக்கல் கேம்புக்கு வந்து கண்டிப்பாக ஒரு அவேர்னஸும் ஒரு புத்துணர்ச்சியும் கொடுக்குறது இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுட்டு, இந்த மெடிக்கல் கேம்ப் நடப்பதற்கு நம்முடைய கெம்ப்ளாஸ்ட் சன்மார் நிர்வாகம் அதுக்கு வந்து துணையாக இருக்குது. அந்த நிர்வாகத்திற்கும் இந்த நேரத்தில் உங்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மேட்டூர் கெம்ப்ளாஸ்ட் சன்மார் நிறுவனத்தின் சார்பிலும் பிரசித்தி பெற்ற சேலம் மாவட்டத்தில் கோகுலம் ஹாஸ்பிட்டல் சொன்னா 60-70 ஆண்டுகளாக கோகுலம்னா அதுதான் பெரிய தனியார் மருத்துவமனை. கெம்ப்ளாஸ்டும் கோகுலம் மருத்துவமனையும் இணைந்து இன்னைக்கு மேட்டூரில் எனது தொகுதியில் என மக்களுக்கு அனைத்து விதமான நோய்களுக்கும் இந்த மருத்துவ முகாம் இன்னைக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து தொடங்கி வைத்திருக்கின்றோம். இந்த மருத்துவ முகாமுடைய நோக்கம் இந்த பகுதியில் இருக்கின்றவர்கள் ஏழை மக்கள், சில மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற முடியாத மக்கள், அவர்களையெல்லாம் கண்டறிந்து இலவசமாக சன்மார் கெம்ப்ளாஸ்ட் சன்மார் லிமிடெட் அந்த நிர்வாகம் தொடர்ந்து ஆண்டுக்கு ஒரு முறை இந்த மருத்துவ முகாமை சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இன்னைக்கு நடத்தியிருக்கிறார்கள். அந்த மருத்துவ முகாமை அனைவரும் சேர்ந்து நம்மெல்லாம் தொடங்கி வைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மகிழ்ச்சியின் காரணம், தமிழ்நாட்டில் எத்தனையோ தனியார் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. அவர்கள் உற்பத்தி அவர் கவனம் செலுத்தி லாப நோக்கத்தோடு செல்கிற வழக்கம். ஆனா கெம்ப்ளாஸ்ட் பொறுத்தவரையும் தொடர்ந்து மருத்துவ முகாம் தொடர்ந்து நடத்துறாங்க. அது இல்லாம ஒரு ஆண்டுக்கு 1.5 கோடி இந்த கெம்ப்ளாஸ்ட் சுத்தி இருக்கின்ற 3 கிலோமீட்டர் சுற்றளவில் CSR நிதியிலிருந்து சுமார் 1,25,00,000 ரூபாய் ஆண்டு ஒன்றுக்கு எனது மக்களுக்கு, மேட்டூர் மக்களுக்கு சேவை செய்து வருகிறார்கள்.
நான் இதை தொடர்ந்து தான் பக்கத்தில் இருக்கிற JSW கிட்ட சொன்னோம், கெம்ப்ளாஸ்ட் நிர்வாகம் 1 கோடி 1.5 கோடி மக்களுக்கு CSR நிதி பண்றாங்க, அதை நீங்க பண்ணணும்னு சொல்லி 3-4 வருஷமா பண்ணதால அவர்களும் கெம்ப்ளாஸ்டை தொடர்ந்து ஒரு ஆண்டுக்கு 1.5 கோடி ரூபாய் நிதியை அவர்கள் இந்த மக்களுக்கு நிலையிலிருந்து உயர்த்தி இன்னைக்கு காலம் சென்ற சங்கர் ஐயர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இல்லைன்னா கம்பெனி மேட்டூர் வந்திருக்காரு, சங்ககிரிக்கு போயிருக்கோம். அவர் தான் மேட்டூருக்கு நமக்கு பிளான் 2 ஆரம்பிச்சார். இதை யார் பண்ணுவாங்க? மக்கள் நல்வாழ்வுத்துறை, தமிழ்நாடு அரசு பண்ண வேண்டியதை நான் சொல்லியிருக்கேன். நம்மளுடைய மா சுப்பிரமணிய அமைச்சர்கிட்ட அடிக்கடி மருத்துவ முகாம் போடுங்க அமைச்சரை, மேட்டூர்ல எங்க மக்களுக்கு அதிக நோய் வருது போடுங்கன்னு சொல்லுவோம். எப்பயாவது ஒரு வாட்டி கொளத்தூர், மேச்சேரி, மேட்டூர், எடப்பாடி போடுவாங்க. அவர்கள் அரசாங்க பணத்துல போடுவாங்க. ஆக அதுக்கு இணையாக மேட்டூர் கெம்ப்ளாஸ்ட் தொடர்ந்து மைசூரா மேல்நிலைப் பள்ளியில் இங்க இருக்கின்ற மக்களுக்கு 500க்கு மேற்பட்ட மக்கள். அப்போ கலெக்டர் 45 லட்சம் நினைச்சு பாருங்க, அரை கோடி கொடுத்திருக்காங்க சேலம் மாவட்டத்திற்கு, நம்ம தொகுதிகள்ல கேட்ட உடனே கொடுத்துட்டாங்க. சரி கலெக்டர் கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ 45 லட்சம் பெருமாள் கோயிலுக்கு, இங்க நம்மளுடைய அங்கன்வாடி தங்கமாயிப்பட்டினத்துல ஒரு துணை சுகாதார நிலையம் நமக்கு நாமே திட்டத்துல எங்க பக்கத்துல பெரிய மாரியம்மன் கோயில்ல அங்க கொடுத்திருக்காங்க. இதையெல்லாம் கூறுவதற்கு காரணம் இந்த CSRல செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும். அந்த மனசு கெம்ப்ளாஸ்ட் இருக்குது. அவர்களை நான் வாழ்த்துகிறேன். நல்லுறவு வந்திருக்குது, அவரை நான் பாராட்டுறேன். கஜேந்திரன் அவர்களை நான் பாராட்டுகிறேன். அவரோடு இணைந்து செயல்படுகின்ற நம்ம சக்கரவர்த்தி அவரும் பர்சனல் டிபார்ட்மெண்ட்ல சிறப்பா இல்ல சார் அங்கெல்லாம் செய்ய வேண்டாம், விருப்ப வெறுப்பு இல்லாமல் இணைந்து பணியாற்றுகின்ற சக்கரவர்த்தி அவர்கள், நம்மளுடைய ஸ்ரீராம் அவர்கள், இன்னும் அவரோடு பணிபுரிகின்ற PRO அவர்கள், அவர்களெல்லாம் நான் எனது சார்பிலும் தமிழ்நாடு அரசு சார்பிலும் மேட்டூர் மக்கள் சார்பிலும் அவர்களை நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிர்வாகம் அவங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கணும். இந்த மாதிரி மக்களோட இணைந்து சொந்த பந்தெல்லாம் அனுப்பிவிடு. இது மாதிரி ஈஸி எடுத்துடலாம், எல்லாமே எடுத்துக்கலாம். 5-6 ஆயிரம் ரூபாய் மிச்சம் மாத்திரை வாங்கிட்டு போயிடலாம். போயிட்டு அங்க இருக்கிற வயசானவங்க அனுப்பிவிடு. ஸ்டாலின் ஒரு வண்டி எடுத்து அனுப்பிட்டோம். எடுத்துட்டே கண்ணு எடுத்தாச்சா? வெரி குட், நல்லா இருக்குதா? உனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லு, உனக்கு நல்லா இருக்குது எந்திரி எடுத்து போயிடலாம். நீங்க போயிட்டு 300 இன்சுலின் 16 பேருக்கு போட்டோம். 16 அப்பயும் குறைக்கல. இப்போ சாப்பிட்டா தெரியுமா? இல்லை, இப்போ சாப்பிட்டு வாங்க இல்லையா? சாப்பிட்டு அரை மணி நேரம் தானே ஆச்சு. காப்பி சக்கரை தான் போடுங்க. நீ இருந்து லேட்டானாலும் எல்லா மாத்திரையும் கொடுப்பாங்க. 5000 6000 உங்களுக்கு மிச்சம். இருந்து பார்த்துட்டு போவாங்க, காப்பி கொடுப்பாங்க. தனியா பெண்களுக்கு தனியா டாக்டர். முன்னாடி வா, முன்னாடி வா, வா வா, வா, திரும்பி வா. நல்லா இருக்கியா?